வணக்கம் மக்களே. இரவோடு இரவா வந்த துணை ஜனாதிபதி CPR அவர்களை பார்த்து முதல்வர் stalin செய்த செயல், அதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்வர் மற்றும் துணை ஜனாதிபதி CPR ஆகியோரது சந்திப்புல நடந்தது என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. தமிழக அரசியல் களம் ரொம்பவே பரபரப்பா இயங்கி வந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில திடீர்னு துணை ஜனாதிபதி CP Radhakrishnan அவர்கள் முதல்வர் மு.க. stalin சந்திச்சிருக்கிறது அரசியல் வட்டாரத்துல கவனத்தை ஈர்த்திருக்கு. அதாவது தேர்தல் நெருங்கி வரதால எல்லா கட்சிகளுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு வராங்க. குறிப்பா முதல்வர் stalin அவர்கள் அதிமுக மற்றும் பாஜகவை கடுமையா விமர்சனம் பண்ணி வந்துகிட்டு இருக்காரு. அதே மாதிரி அதிமுகவும் பாஜகவும் திமுகவை மற்றும் முதல்வர் மு.க. stalin விமர்சனம் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் பாஜகவுல முக்கிய தலைவராக இருந்து தற்போது குடியரசு துணைத் தலைவரா பொறுப்பேற்று இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த CP Radhakrishnan அவர்கள் முதல்வர் stalin அவர்களை அவருடைய இருப்பிடத்துக்கு நேர்லயே போய் சந்திச்சிருக்காரு. இது அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருக்கு. துணை ஜனாதிபதியா பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா முதல் முறையா CP Radhakrishnan அவர்கள் தமிழகம் வருகை தந்திருக்காரு. தமிழகம் வந்த ராதாகிருஷ்ணனுக்கு பாஜக சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கு. CP Radhakrishnan அவர்கள் திருப்பூரை சேர்ந்தவர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.